தேவம் ஆதாரம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் சக்தி சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி உங்களுடைய உள்ளம் உங்களுடைய மனிதர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்திச்சு வாழ்த்தும் தெரிவிக்கிறோம் அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் ஐயா அரியர் சர்மா ஐயா இப்போ விஸ்வாவசு வருஷம் தை மாசத்தினுடைய பலன்கள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தை மாதம்னு சொல்கிறோம் சரி இப்போ ஐயா கிட்டே கேட்போம் இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத கேட்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேசம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அனைவருக்கும் அஸ்டாலஜர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை வழக்கு மொழியாகவும் சொல்கிறது தை பிறந்தால் வழிபிறக்கும் மார்கழி பிறந்து முடிஞ்சு தை பிறக்குது தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது இருக்கிறது தக்ஷணாயணம் முடிஞ்சு உத்ராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய பகல் பொழுதை குறிக்கக்கூடியது உத்ராயண புண்ணிய காலம் தக்ஷணாயணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய இரவு பொழுத குறிக்கக்கூடிய காலகட்டங்கள் இதில் என்னொரு விசேஷம் அப்படின்னாக்கா உங்களுக்கு மகரத்திலேருந்து கடகம் வரையிலும் உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் இதில் சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் சி பொறுத்தளவுக்கு தை பிறந்து சித்திரையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் தான் பரிகார பூஜைகள் பரிகார ஹோமங்கள் மற்றும் ஆலயங்களில் உள்ள சிறப்பு வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு முன்னாடி இருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியன் நீச்சமடைகிறாரு துலாத்தில் அதனால் இந்த பரிகார காரியங்கள் எப்பொழுதுமே பரிகார காரியங்கள் பொழுது சூரியன் பலம் பெறும் காலகட்டங்களில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் பலன் தரும் அடுத்தது இவர் தேவர்களுடைய பகல் பொழுதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் என்ன காரியம் நினச்சி பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படியேற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்கள் இந்த தை பிறக்குது தை பிறந்தால் வழிபிறக்கும் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் தை மாதம் பிறக்குது இதில் ஃபஸ்ட்டு ஆரம்ப நாள் அப்படின்றது பொங்கல் பொங்கல் அப்படின்றாக்க பொங்கலுக்கு முன்னாடி போகி போகி அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் நம்மளுடைய தமிழர் மரபு அப்படியே ஏற்பட்ட போகி முடிஞ்சு பொங்கல் தொடங்குது இந்த பொங்கல் தொடங்கக்கூடியது அப்படின்றது குருவோடைய வாரமான வியாழக்கிழமையில் ப பரம பவித்திரமான திதியான துவாதேசி திதியில் கேட்ட நட்சத்திரத்தில் சுக்கர ஹோரையில் நாம் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சொல்லிடுறோம் நம்ம அத்தனை நேர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா பயனுள்ளதாக இருக்கும் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சுக்கர ஹோரை காலையில் ஒம்பது முப்பது ஏஎம்லேருந்து பத்து முப்பது ஏஎம் குள்ளார பொங்கல் பானை வச்சு வழிபட வேண்டிய நேரம் சூரிய பகவானை வழிபட வேண்டிய நேரம் அப்படின்றதும் இந்த காலகட்டங்கள் அப்போ இப்படி ஏற்பட்ட பரம பவித்திரமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது இதில் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்களை பார்த்துட்டு அடுத்தது கிரகங்களுடைய பொசிஷனை பார்க்கலாம் அப்போ மாதம் பறக்கும்போதே பொங்கல் பறக்குது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அதுக்கு தவிர கணு இந்த கணு அப்படின்றது வீட்டில் உள்ள ஆண்கள் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் வைக்கக்கூடியது கணு பொங்கல் அப்படின்றது பேர் அதே போல் நம்மளுடைய வளர்ப்பு ஜீவனான மாடுகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய மாட்டு பொங்கல் மற்றும் கரிநாள் அப்படின்றது பதினாறு ஒன்று அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அம்மாவாசையிலேயே விசேஷமான அம்மாவாசை தையமாவாசை அந்த தையமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு நம்மளுடைய பித்திருக்கள் காரியம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தையமாவாசை பட்சம் மற்றும் ஆடி அமாவாசை அப்போ பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடிய தையம்மாவாசை பரமபவித்திரமான அம்மாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரத சப்தமி அதே போல் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா மக்களுமே எதிர்பார்க்கக்கூடியது ஒரு காணி நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு அதுவும் பர்டிகுலராக போட வேண்டிய நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு ஏஎம்லேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் உள்ள தடங்கல்கள் அத்தனையும் விலகுமா விலகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பௌர்ணமி மற்றும் தைப்பூசம் இந்த தைப்பூசம் அப்படின்றது வள்ளலார் ஜோதி ஏற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தைப்பூசம் இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தை மாசம் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாம் வீடான மிதனத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அடுத்தது காலபுருஷத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடமான தனுரில் சுக்கர பகவான் இருக்கார் அதை தவிர மகரத்தில் சூரியன் புதன் செவ்வாய் இருக்காங்க இதை தவிர கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியும் ராகுவும் இருக்கிறாங்க இப்படி ஏற்பட்ட பரம உன்னதமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது இப்போ நாம் பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீய பலன்கள் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் எல்லோரையும் பார்க்க போகிறோம் அன்பார்ந்த ராசி என்பர்களே உத்தரம் அஸ்தம் சித்திரை இந்த மூணு நட்சத்திரமும் ஒம்பது பாதமும் கொண்டது கன்னியாராசி ராசியின் அதிபதி புத பகவான் இந்த புத பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்போ அஞ்சாம் இடம் வலுப்பெறுது அஞ்சாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் நீண்ட நாட்களாக கன்னியாராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு புத்திர வாக்கியம் சந்தான வாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு இந்த தை மாசத்தில் அதற்கு உண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் இந்த கன்னியாராசியை சேர்ந்தவர்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல செய்ததுக்கு உண்டான கிரெடிட் கிடைக்கக்கூடியது கிரெடிட் அப்படின்னாக்க பதவி உயர்வு மற்றும் பணவரவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு தை மாசத்தில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் கவலையே பட வேண்டாம் அடுத்தது ஆறாம் இடத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த கன்னியாராசிக்கு எப்பொழுதுமே சனி பகவான் ஆ வசந்தவர் அப்படி ஏற்பட்ட கன்னியாராசி என்பவர்களுக்கு வேலையில் கடந்த காலகட்டங்களில் பனி பாதுகாப்பு இல்லாமல் இருந்தீங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல் இருந்தீங்க அப்போ இந்த காலகட்டங்களில் பனி பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை அப்படி டெம்பரரியாக இருந்தவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படித்த படிப்பிற்கு உண்டான உத்தியோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரனை வச்சு தான் நாம மாசாந்திர பலன்கள் சொல்றோம் அப்படி இருக்கும்பொழுது இந்த குரு பகவான் ராசிக்கு பத்தில் இருப்பதால் பத்தில் குரு வரும்பொழுது பதவியும் பரிபோகம் என்பது ஜோதிஷ சாஸ்திரம் அது என்ன சாமி பரிபோகம் அப்படின்றீங்களே அப்படின்னாக்க உங்களுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் சரி மேலதிகாரிகளுக்கும் சரி கீழே உள்ளவங்களுக்கும் சரி கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் அன்னெசரி ஆர்குமெண்ட் அன்னெசரி டிபேட்டை தவிர்க்கிறது நல்லது ஒபே ஓபே ஓபே இப்போ சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு முதலில் கீழ்ப்படியை கற்றுக்கொள் ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி உங்களுக்கு கட்டளையிடும் பதவி கிடைக்கும் அப்படி ஏற்பட்ட காலகட்டங்கள் இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த குரு மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது வர மே வரலும் இருக்கிறார் அப்ப இந்த தை மாசத்தில் இந்த கன்னியாராசி சேர்ந்த அன்பர்கள் உத்தியோகம் பார்க்கிற இடத்துல மேலதிகாரிடையும் சரி சரி கருத்து வேறுபாடுகள் வராமல் இருக்கிறத தவிர்ப்பது நல்லது பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்றே ஒன்று ஆறுதல் அங்க குரு வக்ரமாக இருக்கிறாரு கொஞ்சம் இழுபறியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால ராசிக்காரங்கள் உத்தியோகம் பார்க்கிற இடத்துல எச்சரிக்கையா இருந்தால் சிக்கல்களை தவிர்க்கலாம் இதை தவிர பார்த்தோம் ராசிக்கு அஞ்சு இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு அங்கே வந்து செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறாரு நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்கள் வீடு வாங்கணும் ஒரு அபார்ட்மெண்ட்டாவது வாங்கணும் காக்காணி நிலமாவது வாங்கணும்னு முயற்சிக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் சரி இந்த தை மாதத்தில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அஞ்சாம் இடத்துல உள்ள சூரியனும் அஞ்சாம் இடத்துல உள்ள சுக்கரனும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத நம்மளோட கே ஏ சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய அது திரிகோண ஸ்தானம் அப்படின்றது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவோம் இந்த மகாலட்சுமி ஸ்தானம் வந்து வலுத்து போகிறது ஏன்னா ராசிநாதன் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரன் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி ஆறாம் இடத்துல போயிருக்கார் அதனால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எந்த ஒரு எதிரியாக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும் உங்களை பொறுத்தவரையிலும் பார்த்த இல்லையானால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் கடல் கடந்த பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்தை குருவே பார்க்கிறார் தன காரகன் ரெண்டாம் இடத்த தனஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் அதை தவிர வந்து ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் அதிபதியும் அவரே அதாவது சுக்கரனு அவர் வந்து அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதனால் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக பணவரவு தந்தையினுடைய தொழில் அதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்கள் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் புதிதாக வீடுமனை வாங்கக்கூடிய பாகியத்தை நிச்சயமாக கொடுப்பார் தவிர பார்த்தீங்கன்னா போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்துல மூணு எட்டின் அதிபதியான செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கார் மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால இவ்வளோ நாளாக ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எல்லா நாட்களுமே உங்களுடைய முயற்சி நிச்சயமாக வெற்றியாகும் ஏன்னா மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக உருவாகும் அதை தவிர பார்த்தேன்னா எடுத்த காரியங்களில் வெற்றி உறுதியாகும் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராஷ்டம நாட்கள் இன்னைக்கு வருது அதை தவிர உங்களுடைய தசா அந்த அளவு விசேஷமாக இல்லை அப்படின்னா இந்த கன்னியாராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழங்கிட்டு வர்றது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்கலாம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க இந்த சந்திராசிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூணு நாட்களும் கன்னியாராசியைச் சேர்ந்தவர்கள் புதிய முயற்சிகளை எடுக்கிறது தவிர்ப்பது சிறந்தது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணத்தை மேற்கொள்கிறதையும் தவிர்ப்பது சிறந்தது சாமி நான் டிக்கெட் போட்டுட்டேன் வேறு வழி இல்லை பயணம் செய்து தான் ஆகணும் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் ஈஸ்வரனுக்கு ஒரு தயிர் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு போங்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா விலகும் சரி கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையும் அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது நவகிரகத்தில் உள்ள புத பகவானை புத பகவானை சரணடையக்கூடிய நேரம் அப்படின்றது புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஹோரையான கார்த்தால் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளார புத பகவானுக்கு மூணு நெய் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதக்ஷணம் வாங்க கண்டிப்பாக நற்பலன்கள் கிடைக்குமா கிடைக்கும் தசாநாதன் புத்திநாதன் அந்தநாதன் இல்லை ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை பண்ணுங்க இதை தவிர கோவுக்கு கோ அப்படின்னாக்க பசு பசுவில் தான் நம்மளுடைய இந்து மத தர்மத்தின்படி அனைத்து தேவதைகளும் வாசம் செய்யக்கூடியதாக ஐதீகம் புராணங்கள் சொல்லுது அப்படி ஏற்பட்ட பசுவுக்கு வைக்கோல் அகத்து கீரை வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாட சாயலில் வேதத்தை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான மளிகை சாமானை வாங்கி கொடுங்க எப்பொழுதுமே வேதத்தை நாம் ரஷித்தோம் அப்படின்னாக்க வேதத்தை நாம் காத்தோம் அப்படின்னா வேதம் நம்மளை காக்கும் கோவை நாம் ரஷித்தோம் அப்படின்னாக்க கோ வயிற்றில் உள்ள அத்தனை சகல தேவதைகளும் நம்மளை காக்கும் அதே போல் எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ நம்மளுடைய புத கிரகத்தினால ப்ராப்ளமோ நடக்கிற தசா புத்தினால் ப்ராப்ளமாக அப்படின்னாக்க அந்த அதிபதிகளுடைய சரணாகதி அடையும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு சரி மொத்தத்தில் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலங்கள் கிடைக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே ஐயங்கார் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா கன்னியாராசியை பொறுத்தவரை இந்த விஸ்வா வசு தை மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை வேலையில் மாற்றம் வேலையில் ப்ரமோஷன் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு கடன் எல்லாமும் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே கரையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தூக்கத்தை பிரச்சனை கொடுப்பார் தூக்கம் நல்லபடியாக இருக்காது உங்களுடைய மடத்திற்கு போய் அதாவது உங்கள் நீங்கள் சம்பந்தப்பட்ட மடத்திற்கு போய் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வ கோவிலை வழிபட்டு வருவது மிகவும் நல்லது உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது குலதெய்வ கோவிலை வழிபடுவது ரொம்பவும் நல்லது அது தவிர உங்களுடைய கோவில் அதாவது குலதெய்வ நேட்டிவிட்டியில் இருக்கக்கூடிய எல்லை கோவில்லையும் போய் வழிபட்டு வர்றது மிகவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்திங்களா வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலை இல்லாதவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வா தை மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்